எல்லாவற்றிலும் என்ன இருக்கிறது? சுயாதீனம் இருக்கிறது. ஆனா இதை கேட்ட உடனே நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிருவாங்க, ஓ இவங்க ஒரு லிபரலிசம் டீச்சிங், அதாவது என்ன புதிய ஏற்பாட்டுல கடவுளை நாம் கிறிஸ்து, நான் அதான் சார் வழிபடுகிற முறையில சுயாதீனம் இருக்கிறது, கிறிஸ்துவை மையப்படுத்தி நாம் என்ன பண்ணலாம், கடவுளை வழிபடலாம். கிறிஸ்துவண்டை நெருங்குவதற்கு ஏதுவான எந்த விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், செய்யலாம். அதனால் ஒரு பண்டிகையை பொறுத்த வரைக்கும் மூட நம்பிக்கையும் களியாட்டமும் இல்லாத பக்தி விருத்திக்கு ஏதுவான எந்த செயலையும் புதிய ஏற்பாட்டில் அனுமதிக்கிறபடினால் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவோட பிறப்பை கொண்டாடுங்க அல்லது மரணத்தை கொண்டாடுங்க அப்படிங்கிறதான விஷயம் எதுவும் என்ன பண்ணல, சொல்லப்படவில்லை. ஞானஸ்நானமும் கர்த்தருடைய பந்தியும் கூட ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, யூத பின்னணியில் தங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற ஒரு ஆச்சாரமாகத்தான் அது என்னது இருந்துச்சு. ஒரு யூதன் தான் ஒருவரை இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற போது அவன் வெளிப்படுத்துகிற முறை என்னது அந்த காலகட்டத்துல ஞானஸ்நானம். அறிக்கை செய்கிறான், நான் இதுல இருந்து இதுக்கு என்ன ஆயிட்டேன், மாறிட்டேன். அது போல ஐக்கிய விருந்து என்பது அந்த கலாச்சாரத்துல ஒரு நம்பிக்கை உடையவர்கள் ஒரே இடத்துல இருந்து என்ன பண்ணுவாங்க, சாரி ரொம்ப ரொம்பதான் ஒரு நம்பிக்கை உடையவர்கள் ஒரே இடத்துல இருந்து தங்களுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறவங்க ஒன்னா என்ன பண்றது, சாப்பிடுறது. அந்த அடிப்படையில புற இன மக்களும் ஒரு தெய்வத்துக்கு வழிபட்ட உடனே அந்த கோயிலே உட்கார்ந்து என்ன பண்ணுவாங்க, கெடா வெட்டி சாமி கும்பிடுறாங்க. எது யார் நினைவா, அந்த சாமியை நினைச்சு. அது போல கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தர் எனக்காக வந்து இந்த உலகத்திலே ஜீவனை விட்டு பரலோகத்துக்கு சென்று மீண்டும் வரப்போகிறார் என்பதை நினைவு கூர்ந்து ஒரு விருந்தை என்ன பண்ணாங்க, ஆசரித்தார்கள். அதுதான் என்னது, கர்த்தருடைய பந்தி. அப்ப இது அவர்கள் பின்பற்றிய விதங்கள்ல வேதத்துல வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுக்காக இது ரெண்டை தவிர வேறு எதையும் விசுவாச அடிப்படையில நம்ம வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னா சாட்சியே சபையில சொல்லக்கூடாது. சாட்சி சொல்லலாம்னு புதிய ஏற்பாட்டுல எங்க வசனம் இருக்கு? ஆனால் சாட்சி சொல்வது என்பது கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவதற்காக, தேவனை மகிமைப்படுத்துவதற்காக நாம என்ன பண்றோம், செய்யறோம். என்னுடைய வாழ்க்கையில இந்த நன்மை என்ன பண்ணிருக்காரு ஆண்டவர் செய்திருக்கிறார் என்று சபையில சாட்சி சொல்றது அப்படி ஒரு வழக்கமாக இருக்கிறது. ஆக நீங்க இயேசு கிறிஸ்து வேதாகமம் அவருடைய பிறப்பை கொண்டாடக்கூடாது என்பதற்காகத்தான் அவருடைய பிறந்த தேதியை மறைத்து விட்டது என்று சொல்லுகிறது முதல்ல தவறு.
புதிய ஏற்பாட்டுல எந்த கிறிஸ்துவை வழிபடுகிற எந்த முறையும் திட்டமிட்டு என்ன பண்ணல, சொல்லல. ஏனென்றால் இதை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லிட்டா அது சடங்கு சம்பிரதாயமா மாறி போய்விடும் என்பதற்காக நீங்கள் எதை வேண்டாலும் செய்யுங்க, அது கிறிஸ்துவை மையப்படுத்தியதாகவும் பக்தி விருத்திக்கு ஏதுவாக இருப்பதும் தான் என்னது அவசியம். அப்ப புதிய ஏற்பாட்டுல நாம் செய்யலாம், எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அது ஒன்று கிறிஸ்துவை மையப்படுத்தியதாகவும், இரண்டாவது அது எனக்கு பக்தி விருத்தியை உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். ஆக ஆண்டவர் திட்டமிட்டே இயேசு கிறிஸ்துவனுடைய பிறந்த தேதியை மறைத்து விட்டார். ஏன் மரித்த தேதி எழுதல? அதைத்தானே நம்ம நினைவு கூர்றோம். கர்த்தருடைய பந்தியா வச்சு நினைவு கூறோம்ல, ஏன் அதை வந்து அப்ப வெளிப்படுத்தல? அப்ப அதை நினைவு கூற வேண்டாம் என்பதற்காகவா வெளிப்படுத்தாம விட்டாரு? நம்ம எல்லாமே அந்த செயல்முறைகளை நாம் யோசிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை உட்கார்ந்து இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தார்னு பேசுனா தப்பா சரியா?
இப்போ பேசினா சரிதான்.
ஞாயிற்றுக்கிழமை உட்கார்ந்து பேசுனா சரிங்கிறப்ப அத ஒரு நாளில உட்கார்ந்து இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தார்னு பேசுறது எப்படி தப்பாகும்? நமக்கு அந்த நாள்ல தான் பிறந்தார்னு தெரியாது, ஆனா நமக்காக பிறந்தார் என்று நம்ம என்ன பண்றோம் சொல்றோம். அதுதான் இங்க விஷயம். டிசம்பர் 25ஆம் நாளில் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பது உண்மை அல்ல. ஆனால் அந்த நாளிலே நமக்காக இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்பதை நம்ம என்ன பண்றோம், நினைவு கூறுறோம். தேவை என்றால் எல்லா நாளும் என்ன பண்ணலாம், நினைவு கூறலாம். ஆனால் பிறந்த நாளை எல்லா நாளும் கொண்டாடினா மக்கள் மதிப்பாங்க நம்மள? நாமே அதை என்ன பண்றது இல்ல, செய்யறது இல்லை. ஆகவே ஒரு குறிப்பிட்ட நாளில் அதை நம்ம என்ன பண்றோம், நினைவு கூறுறோம். அந்த நாள்ல தான் செய்ய வேண்டுங்கிற அவசியம் இல்லை. அதை செய்யறதுக்கு காரணம் என்னவென்றால், உலகத்தினுடைய முக்கால் பகுதி மக்கள் அந்த நாளை இயேசுவின் நாளாக மற்றவர்களே நினைக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவுக்குரிய நாளா இன்னைக்கு எவனும் மற்றவங்க தங்களுடைய பண்டிகையோ கல்யாணத்தையோ என்ன மாட்டாங்க, வைக்கிறது இல்ல. இது கிறிஸ்தவருடைய நாளா இந்த உலகம் நினைக்கிறது. அந்த நாளை நாம ஏன் புறக்கணிப்பானே? ஆகவே தான் நாம் டிசம்பர் 25ஆம் நாளை நாம் கிறிஸ்து நமக்காக பிறந்தார் என்பதை நினைவு கூறுகிற நாளாக என்ன பண்ணுகிறோம், செய்கிறோம். ரெண்டாவது கேள்வி என்ன?
அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலர் காலத்துல கொண்டாடு, அவங்க கொண்டாடினாங்க.
அப்போஸ்தலர்கள் கொண்டாடவில்லை, அப்போஸ்தலர்கள் கொண்டாடும்படியாக கட்டளையும் இடவில்லை. பெண்கள் கூட்டம் நடத்த வேண்டும் என்று அப்போஸ்தலர் எங்கேயாச்சும் கட்டளை இட்டிருக்காங்களா?
இல்லை.
பேசுனதே கிடையாது.
விபிஎஸ் நடத்த வேண்டும் என்று முழு வேதாகமத்தில் எங்காவது ஆதாரம் இருக்கிறதா?
சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள்.
சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வரவிடுங்கள். கரெக்ட், சான்றோர்கிட்ட வரவிடுங்கள்.
பவுல்லாம் சின்ன பிள்ளையா ஸ்கூலுக்கு கொண்டு போய் படிச்சாங்க.
இதெல்லாம் யூத பாரம்பரியம். யூதர்கள் தங்களுடைய பிள்ளைகளை சிறு வயதிலே வந்து மார்க்க கல்வியை கற்றுக்கும்படி என்ன பண்ணாங்க, அனுப்பினாங்க. கல்வி முறையே அவங்களுக்கு எப்படிதான் இருந்துச்சு?
அதுதான் கல்வி.
மார்க்கத்தோடு இணைந்துதான் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா 1-2 நம்பர் கூட்டல் கழித்தல் என்ன பண்ணிருக்காங்க, கற்றுக் கொடுத்தாங்க. கல்வியே அவனுக்கு என்னதான், மார்க்க கல்வி தான். அப்ப அப்படி பார்க்கிற போது அப்போஸ்தலர்கள் இதை ஃபாலோ பண்ணாதனால நாங்க ஃபாலோ பண்ணலைன்னு சொல்றது முத தவறு. ஏன்னா இங்க ரொம்ப பரிசுத்தவான்கள் என்ன சொல்லுவாங்க, அப்போஸ்தலர்கள் கை கொண்டு அப்போஸ்தலர் உபதேசத்தை மட்டும்தான் சபை கை கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் அப்போஸ்தலர் உபதேசத்தின் மீது என்ன பண்ணப்பட்டிருக்கிறோம்,
அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கு.
கட்டப்பட்டிருக்கிறோம் என்று. நான் அதனாலதான் சொன்னேன் முதலாவது குறிப்பிலே, அப்போஸ்தலர்கள் அனைவரும் யூத 7 பண்டிகையை என்ன பண்ணாங்க, கடைபிடித்தார்கள். ஈவன் ரட்சிக்கப்பட்ட பின்பு அப்போஸ்தலர்கள் பலி செலுத்தினார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் உட்பட பலி பண்டிகைகளை என்ன பண்ணியிருக்காங்க, ஆசரித்திருக்கிறார்கள். நாம் அப்போஸ்தலரை பின்பற்ற முடியுமா? ஒரு விஷயத்தை வேதாகமத்தில் இருக்கிற அடிப்படை உண்மையை நாம் மறந்து விட்டோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகமும் நிருபங்களும் எழுதப்பட்ட காலம் என்பது கிறிஸ்தவ மார்க்கம் தனி மார்க்கமாய் முழுமையாக வெளிப்படாத காலகட்டம். அப்படின்னா எப்ப கிறிஸ்தவ மார்க்கம் தனி மார்க்கமா தெரிய ஆரம்பிச்சு? ரோமன் கத்தோலிக்கர்கள்
இல்ல.
இதெல்லாம் சிதறி போனதுக்கு அப்புறம்
கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை
இல்லையே, சிதறி போன இது ஸ்தேவான் சம்பவத்தை சொல்றீங்களா?
பவுல் வீட்டில் சொன்னாங்க.
கோயில் இடிபட்டு எல்லாம் போனாங்க.
அது என்ன சம்பவம்?
நீரோ மன்னன்
தேவாலயம் இடிக்கப்பட்ட பின்பு யூதர்கள் என்ன பண்ணப்படுறாங்க, சிதறடிக்கப்படுகிறார்கள். அப்ப தேவாலய வழிபாட்டு முறை என்னவாக போகிறது, இல்லாமல் போகிறது. அப்ப ஒரு கூட்டம் வழிபடுறாங்க, அதுதான் யாரு, கிறிஸ்தவர்கள். ஆக தேவாலயம் இருந்த வரைக்கும் கிறிஸ்தவர்களும் தங்களை ஏதோ ஒரு விதத்துல தனியா வழிபட்டாலும் கூட இந்த உலகம் எப்படி பார்த்தது என்றால் யூத மார்க்கத்தினுடைய ஒரு கிளையாகத்தான் எதை பார்த்தது, கிறிஸ்தவத்தை.
கிறிஸ்துவ
கிறிஸ்தவம் என்பது தனி மார்க்கமாக அந்த காலத்துல என்ன பண்ணப்படல, அறியப்படவில்லை.
சொல்லி
கிறிஸ்தவத்தினுடைய ஒரு பகுதி, கிறிஸ்தவத்துல ஏற்பட்ட யூதத்துல ஒரு பகுதி, யூதத்தினுடைய பரிசேயர் சதுசேயரை போன்ற ஒரு பிரிவினராகத்தான் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணப்பட்டாங்க, கருதப்பட்டார்கள். ஆக ஆதி அப்போஸ்தலர்கள் காலங்கிறது நம்ம நிருபம் எழுதப்பட்டதும் சரி, அப்போஸ்தலர் நடவடிக்கையும் சரி, முழுமையான தனித்துவமான கிறிஸ்தவர்கள் பின்பற்றிய ஒரு அமைப்பு முறையை பற்றி என்ன பண்ணல, பேசல. அங்கு ரெண்டு வித்தியாசமான குழுக்கள் இருக்கிறார்கள். அவர்களை சமாதானத்தோடு இணைத்து செல்கிற ஒரு காலத்தை தான் அப்போஸ்தலர் நடவடிக்கையும் நிருபங்களும் என்ன பண்ணுகிறது? போதிக்குது. இதை ஏற்றுக்கொள்ள கஷ்டமா இருக்கும், ஆனா இதுதான் வரலாற்று உண்மை. வேதாகமத்தை இது தலைகீழ் என்றாலும் சில விசுவாசிகள் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் இதுதான் வரலாற்று உண்மை. கிபி 70க்கு அப்புறம்தான் கிறிஸ்தவ அமைப்பு என்பது தனித்து என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சு? செயல்பட ஆரம்பிச்சிச்சு. இப்ப என்ன பிரச்சனைன்னா, இங்க நாம கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு அப்போஸ்தல கிறிஸ்தவத்தை நாம் என்ன பண்ணுகிறோம்? விளக்குறோம். நான் சொல்றது புரியுதா? இன்றைக்கு ஒரு கிறிஸ்தவன் எப்படி விசுவாசத்துல எல்லாத்தையும் விட்டு செயல்படுகிறானோ அந்த அடிப்படையில அப்போஸ்தலர் காலத்தை நம்ம என்ன பண்றோம்? விளக்குறோம். அதனாலதான் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தையும் நிருபங்களையும் என்னமோ அப்படியே தனித்துவமான கிறிஸ்தவ போதனை நூலா நம்ம என்ன பண்றோம்? நினைக்கிறோம். உங்களுக்கு சொல்ல முடியுமா? புதிய ஏற்பாட்டுல சில பகுதிகள் இருந்தாலும் கூட எல்லா வசனங்களையும் நேரடியாக புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கானது என்று நம்ம என்ன முடியாது, சொல்ல முடியாது. அப்போஸ்தலர்கள் ஓய்வு நாளை ஆசரித்தார்கள். இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளை என்ன பண்ணாரு? ஆசரிச்சார். ஆனா நாம் என்ன பண்றது இல்லை? ஓய்வு நாளை ஆசரிக்கிறது இல்லை. இயேசு கிறிஸ்து விருத்த சேதனம் செய்தார். ஆனா நாம் என்ன பண்றது இல்லை? விருத்த சேதனம் செய்யறதில்லை. ஏனால் அந்த காலகட்டத்தின் அடிப்படையில நாம் அவைகளை என்ன பண்ணிக்கிறோம்? புரிந்து கொள்கிறோம். எல்லா அப்போஸ்தல காலத்திலையும் ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு என்ன பண்ணார்கள்? வாழ்த்தினார்கள். ஆண்கள் பெண்களுக்கும் பெண்கள் ஆண்களுக்கும் அந்த கலாச்சார முறை அப்படிதான் இருந்தது. நாம் அதை செய்யறதில்லை. ஏனென்றால் அந்த பின்னணி அவர்களுடைய கலாச்சார அடிப்படை. அப்ப நம்முடைய கலாச்சார அடிப்படையில் நம்ம கை கவி கும்பிட்டு ஒருத்தவங்களுக்கு என்ன சொல்றோம்? பிரைஸ் the Lord அல்லது சமாதானம் ஸ்தோத்திரம்னு என்ன பண்றோம்? சொல்றோம். அப்ப வேதாகமம் எழுதப்பட்ட அந்த பின்னணியின் அடிப்படை நீங்க பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர்கள் பின்பற்றியதை அப்போஸ்தலர்கள் எதையும் இதை பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்றது காரணம், அது ஒரு இன்டர்சேஞ்சபிள் பீரியட். கரெக்டா? வேர்டு ஒரு மாற்றத்தின் காலகட்டம். ஒரு நிலையிலிருந்து
Change over.
இன்னொரு நிலைக்கு என்ன ஆகி கொண்டிருக்கிறது? மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே தான் எடுத்த உடனே அவங்க எல்லாம் சொத்தெல்லாம் வித்தாங்க. ஏன் அதுக்கப்புறம் யாரும் சொத்தை விற்கல? அதையே ஃபாலோ பண்ணணும்ல. நம்ம சொத்தை வித்து யார் கையில கொடுத்தாங்க?
விசுவாச
அப்போஸ்தலர்கள் கையில கொடுத்தாங்க. ஏன் அதை ஏன் திருச்சபைகள் ஃபாலோ பண்றது இல்ல?
சொத்து பெரிய விஷயம்.
சொத்து கஷ்டம். அப்ப அது ஒரு மாற்றத்தின் காலகட்டம். அங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகிட்டு இருக்கு? வெளிச்சம் வந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய கருத்துக்கள் என்ன பண்றாங்க? மாற்றம் வருது. அதுல ஒரு குறிப்பிட்ட டயத்துல தான் என்ன சொன்னாங்க? விக்கிரகங்கள் படைச்சதெல்லாம் என்ன பண்ணாத, சாப்பிடாது. ஆனா பவுல் வந்து கொரிந்து சபைக்கு என்ன பண்றாரு? விக்கிரகங்கள் படைச்சதெல்லாம் என்ன பண்ணு? சாப்பிடுங்க.
இப்போ அது உண்மைதானேவா? இந்த ஏதோ ஒரு வேர்டு சொன்னீங்களே சார், Change over period.
Change over.
இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கையிலும் அந்த நிருபங்களும் எழுதப்பட்ட காலம் என்பது சேஞ்ச் ஓவர் பீரியட். மாறிக்கொண்டது, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட நூல்கள். சரியா? அவைகளை நாம் இன்றைய பார்வையிலிருந்து நாம் என்ன பண்ணக்கூடாது? விளக்கக்கூடாது. அன்றைய பார்வையிலிருந்து நாம் என்ன பண்ணிக்கொள்ள வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்போஸ்தலர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை அப்போஸ்தலர்கள் கொண்டாடலையே, இன்னொரு கருத்து அதான். இந்த ரெண்டாவது கேள்வியில வந்த ரெண்டாவது கேள்வி அதானே, அப்போஸ்தலர்கள் யாரும் என்ன பண்ணல? கல்யாணத்தை கொண்டாடியதாக எங்கேயாவது வசனம் இருக்குதா? கல்யாண நாளை கொண்டாடியதாக, திருமணம் பண்ணி கொண்டதாக? ஒரு வாதத்துக்காக இதெல்லாம் சொல்றேன், இது விதண்டாவாதம் மாதிரி தெரியும். நீங்க அப்போஸ்தலர்கள் இதெல்லாம் செய்யல, அதனால நாங்க செய்யலைன்னு சொன்னா திருமண நாளை நாம் கொண்டாட கூடாது. பிறந்த நாளையும் நாம் என்ன பண்ணக்கூடாது? கொண்டாடக்கூடாது. திருச்சபையில சில சபைகள்ல பிறந்த நாள் கொண்டாட மாட்டாங்க, அது பாவம்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. எந்த விஷயத்துக்கும் சோத்திர கூட்டத்தை நம்ம என்ன கூடாது, வைக்கக்கூடாது. எனக்கு பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்கு சோத்திர கூட்டம், பேர் வைக்கிற பண்டிகை வைக்கணும்னு எங்க புதிய ஏற்பாட்டில் எங்க இருக்குது? பழைய ஏற்பாட்டில் 8ஆம் நாள்ல விருத்த சேதனை செஞ்சு என்ன வச்சாங்க? பேர் வச்சாங்க. நீங்க எப்படி பேர் வைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வைக்கலாம்? கன்சீவா இருந்தா நம்ம என்ன பண்றோம்? சோத்திர கூட்டம் வைக்கிறோம். பிள்ளை பிறந்துட்டா குழந்தை நல்லபடியா பிறந்துச்சுன்னு சோத்திர கூட்டம் வைக்கிறோம். இதெல்லாம் எந்த அடிப்படையில் செய்யறோம் நம்ம? ஆக இதெல்லாம் அப்போஸ்தலர்கள் செஞ்சதாகவோ வேதாகமத்தில் கட்டளையிட்டதாகவோ இல்லை. நாம் அன்பினால் கடவுளுடைய உந்துதலால் உட்பட்டு என்ன பண்றோம்? செய்கிறோம். நாம செய்கிறது கடவுளுடைய நாம மகிமைக்காக செய்கிறோமாங்கிறதான் விஷயம். ஒரு சோத்திர கூட்டம் என்பது என்ன அடியதை வெளிப்படுத்துகிறது? கடவுள் எனக்கு நன்மை செய்தார் என்று நான் நினைச்சு அதை என்ன பண்றேன்? சோத்திரம் பண்றேன். அந்த சோத்திரத்தை என்னுடைய நண்பர்களோடு இணைந்து இணைந்து கடவுளுக்கு நாங்கள் என்ன செலுத்துகிறோம்? நன்றி செலுத்துகிறோம். அப்போஸ்தலர் இருந்த காலத்துல நீங்க இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா பின்னாடி வரும்போது சொல்றேன், அப்போஸ்தலர் இருந்த காலத்துல கூடி வர்றதே பின்னாட்கள்ல பிரச்சனையா இருந்துச்சு. அவன் எங்க பெரிய பெரிய கூட்டம்லாம் நடத்துறது, சரியா? ஆக ரெண்டாவது கேள்வி, அப்போஸ்தலர்கள் இப்பண்டிகை ஆசரிக்கும்படி சொல்லவில்லை, இப்பண்டிகையை கட்டளையிடவில்லை என்பது அப்போஸ்தலர்களுடைய காலகட்டம் சேஞ்ச் ஓவர் பீரியடாக இருந்தபடினால் முழுமையான ஒரு பார்வையோடு என்ன பண்ணல, எழுதப்படவில்லை. அடிப்படை விஷயங்களை தான் அவங்க என்ன பண்ணாங்க, பேசுனாங்க. கிறிஸ்து நமக்காக மரித்து உயிரோடு எழுந்திருக்கிறார் என்பதையே பேசுவதற்கே அவங்களுக்கு போதுமானதாக இருந்தது. சரியா? அவர்கள் கட்டளையிட இல்லை என்பதற்காக நாம் அதை செய்ய வேண்டாம் என்பது அவசியம் கிடையாது. மூன்றாவது சொல்லுங்கப்பா.
புற இன மக்கள்.
இந்த பண்டிகையே புற இன மக்களுடைய பண்டிகை, அது உண்மைதான். நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஏற்கனவே சொன்னது போல இது ரோமர்களுடைய ஒரு பண்டிகை. ஆரம்பத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா டிசம்பர் 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் ஒரு விடுமுறை காலகட்ட பண்டிகை, சட்டர்நேலியா பண்டிகை அப்படிங்கிற ஒரு பண்டிகையை ரோமர்கள் விடுமுறை பண்டிகையாக கொண்டாடி இருக்கிறார்கள். இப்ப 17ல இருந்து 23 நாள், 23ஆம் தேதி வரைக்கும்னா எத்தனை நாள்?
6 நாள்,
7 நாள் பண்டிகையா இருக்கும் போது நல்லா பாருங்க.
7 நாள், 7 நாள்.
23ஆம் தேதி வரைக்கும் 17ல இருந்து 7 நாள் பண்டிகையாக என்ன பண்ணிருக்காங்க, கொண்டாடி இருக்காங்க. 17ஆம் தேதியிலிருந்து 23 வரைக்கும் இந்த சட்டநெலியோ அப்படிங்கிறதான பண்டிகை தான் கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த பண்டிகையினுடைய அடிப்படையாகத்தான் டிசம்பர் 25ஆம் தேதி இயேசு கிறிஸ்து பிறந்தார் அப்படிங்கிறதான ஒரு கருத்து என்ன பண்ணுகிறது, உருவானதாக சொல்லுகிறாங்க. இப்ப இந்த தான் ஐரோப்பியா வடக்கு பகுதியில் வாழ்ந்தவர்கள் டிசம்பர் மாத விடுமுறையில் சட்டநிலையோ என்னும் விடுமுறை கால பண்டிகையை ஆசரித்தார்கள். அந்த ஐரோப்பா பகுதியிலிருந்து தான் இந்த பண்டிகை. கிறிஸ்தவமே எங்கிட்ட இருந்தா வந்துச்சு? கிறிஸ்தவம் எங்க இருந்து வந்துச்சு? ஆசியா பகுதியில இயேசு கிறிஸ்து உருவானாலும் கூட இந்த மறுமலர்ச்சியினுடைய காலகட்டம் இவைகளெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எங்க இருந்தா ஆரம்பிச்சாங்க? ரோமாபுரி. எது ரோமாபுரி வந்து ஆசியா கண்டமா ஐரோப்பா கண்டமா?
ஐரோப்பா, ஐரோப்பா,
ரோமாபுரி ஐரோப்பா கண்டமாப்பா.
ஐரோப்பா.
ஆகவே தான் ஐரோப்பா கண்டத்திலிருந்து நம்பிக்கையில என்ன பண்ணுது, வருது. ஏன்னா 3ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் ரோமாபுரியில இருந்தா என்ன பண்ணுச்சு, சபை செயல்பட ஆரம்பிச்சது. அப்ப இந்த ஐரோப்பா பகுதியில கிபி 274 இருந்து இந்த பண்டிகையை டிசம்பர் 25ஆம் தேதி சிறப்பு சூரிய தெய்வத்தினுடைய பிறந்த நாளா என்ன பண்ணாங்க, கொண்டாடினாங்க. ரோமர்கள் செட்டனியோ, அது வாயிலே நுழைய மாட்டேன் பாருங்க, சட்டர்நேலியோ அப்படிங்கிறதான பண்டிகையை கொண்டாடினாங்க. ஐரோப்பிய பகுதியில வந்து டிசம்பர் 25ஆம் தேதி அதை சூரிய தெய்வத்தினுடைய வழிபாடாக என்ன பண்ணாங்க, கொண்டாடினாங்க. இந்த பண்டிகையை தான் கிபி 312 கான்ஸ்டன்டைன் மனம், அதாவது ரட்சிக்கப்பட்ட பின்பு அப்படின்னு சொல்லக்கூடாது, கிறிஸ்தவனாக மாறிய பின்பு. இப்ப கான்ஸ்டன்டைன் ரட்சிக்கப்பட்டாரா அப்படிங்கிறதுல நமக்கு என்ன இல்லை, தெளிவு இல்லை.
தெரியும்.
ஆனா அவன் என்ன மாறினான், கிறிஸ்தவனாக மாறினான். அவன் கிறிஸ்தவனாக மாறிய பின்பு இந்த சட்டநிலையோ பண்டிகையை கொண்டாடுகிறதுல கிறிஸ்தவர்களுக்கு என்ன பண்ண கொடுத்தாரு, அனுமதி கொடுத்தார். அப்ப அந்த பண்டிகையை கொண்டாடுகிற போது அந்த பண்டிகையினுடைய கடைசி நாளான 25ஆம் நாளை கிறிஸ்துவனுடைய பிறந்த நாளா கொண்டாடுங்க என்று என்ன பண்ணாரு, அறிவிச்சார். இப்ப அதுக்கு முன்னாடி இருந்தே அந்த பண்டிகையை கொண்டாடினாங்க. ஆனால் அந்த பண்டிகையை சூரிய கடவுளுடைய நினைவாகத்தான் என்ன பண்ணாங்க, கொண்டாடினாங்க. கான்ஸ்டன்டைன் காலத்துல மிகப்பெரிய கூட்டம் கிறிஸ்தவர்களா என்ன பண்ணுது, மாறுது. இப்ப அந்த பண்டிகை காலம் வருது. எது? விடுமுறை பண்டிகை காலகட்டம். அதுக்கு பேரே என்னது? அப்போ ஒரு 7 நாள் லீவ் வருது. இப்ப நாங்க என்ன பண்றது?
இந்த சூரிய பண்டிகைக்காக லீவ் கொடுக்க போகிறாங்க.
இல்ல அதான் சொல்றேன். அப்ப அதான் இப்ப பெரும்பகுதி கிறிஸ்தவனா மாறிட்டானே.
முன்னாடி
அதான் முன்னாடியில கொண்டாடினதெல்லாம் அந்த விடுமுறை பண்டிகைன்னு வந்துச்சு. அதுல சூரிய கடவுளுக்காக அதை என்ன பண்ணாங்க, கொண்டாடினாங்க. இந்த கான்ஸ்டன்டைனுக்கு அப்புறம் தான் என்ன ஆச்சு அப்படின்னா, பெரும்பாலான மக்கள் என்ன ஆயிட்டாங்க, கிறிஸ்தவர்களா மாறிட்டாங்க. இப்ப அந்த பண்டிகை நாள் வருது. இப்ப இவங்க என்ன பண்றது தெரியாம என்ன பண்ணிருக்காங்க, உட்கார்ந்துருக்காங்க. அப்பதான் நம்ம ஆள் அறிவிச்சு விட்டாரு, நீங்க அந்த பண்டிகையை நீங்க என்னவா கொண்டாடுங்க, இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பா என்ன பண்ணுங்க, கொண்டாடுங்க அப்படின்னு. அப்ப கான்ஸ்டன்டைன் கிபி 312க்கு பின்பு அவனுடைய இன்ஃபுளுன்ஸ்னாலதான் டிசம்பர் 25 கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு மாறிய கிறிஸ்தவர்களை கிறிஸ்துமஸா என்ன பண்ண சொல்றாரு, கொண்டாட சொல்றாரு. இப்ப இது வரலாற்று உண்மை. கிபி 4ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு வரை கிறிஸ்துமஸ் சபை சரித்திரத்தில் கொண்டாடப்படவில்லை. ஆதி அப்போஸ்தலரும் சரி, அதுக்கு அடுத்த தலைமுறையும் சரி கொண்டாடியதாக எந்த குறிப்புமே என்னது இல்ல. சரியாக சொல்ல வேண்டுமானால் கிபி இல்லப்பா ஒரு அந்த கரெக்டா முதல் முதல் கொண்டாடின ஒரு டேட் இருந்துச்சு. என்னப்பா இல்ல, கிபி 312 வந்து கான்ஸ்டன்டைன் வந்து அறிவிக்கிறார் இப்படி. ஆனா முத முதல்ல கொண்டாடிய குறிப்புங்கிறது வந்து கிபி 336. கிபி 336 தான் முதல் தடவையாக கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆசரிக்கப்பட்டிருக்கிறது. கிபி 336 தான் முதல் முதல்ல கிறிஸ்துமஸ் கொண்டாடி இருக்காங்க. சரியா? அது வரைக்கும் அவங்க யாரும் என்ன இல்லை, கிறிஸ்துமஸை கொண்டாடல. இப்ப என்னன்னா, அந்த விடுமுறை கால பண்டிகையில கடைசி நாளாக சூரிய கடவுளுக்காக ஐரோப்பியர்கள் கொண்டாடுகிறார்கள். பெரும்பாலான மக்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய பின்பு அந்த பண்டிகை காலகட்டத்தை என்ன செய்வது என்று யோசிக்கிற போது கான்ஸ்டன்டைன் என்ன பண்ணுகிறார், அந்த 25ஆம் தேதியை கிறிஸ்துவனுடைய பிறப்பாக என்ன பண்ணுகிறார், பிரகடனப்படுத்துகிறார். அதற்கு பின்பு அந்த நாளை கிறிஸ்துவனுடைய பிறப்பாக என்ன பண்றாங்க, கொண்டாடுறாங்க. இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, புறஜாதியாருடைய, இப்ப இந்த வசனத்துல நான் பின்பகுதியில சொன்னேன், அப்ப இந்த பண்டிகையை இவர்கள் தேவனை மகிமைப்படுத்தி கொண்டாடவில்லை, யாரை மகிமைப்படுத்தி கொண்டாடுறாங்களா? புற இன மக்களுடைய தெய்வத்தை மகிமைப்படுத்தி கொண்டாடுறதான். ஆனால் ஆரம்ப நாட்களிலே இவர்களுக்கு தெளிவு இருந்துச்சு. இப்ப மாறிய மக்கள் இந்த நாளை என்ன பண்றதுங்கிற வெயிட்டிங்ல இருக்கும் போது என்ன விளக்கம் சொல்றாங்க, கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய மக்கள் அந்த விடுமுறை காலகட்டத்தை என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கும்போது என்ன அறிவிக்கிறான்? இந்த நாளை நீங்க என்னவா நினைச்சு கொண்டாடுங்க?
கிறிஸ்துவ.
கிறிஸ்துவின் பிறப்பாக நினை. அப்ப அந்த நாளை ஆரம்பத்திலிருந்தே சூரிய கடவுளுடைய பண்டிகையாக கிறிஸ்தவர்கள் கொண்டாடல. யாருடைய பண்டிகையாக கொண்டாட நினைச்சாங்க?
கிறிஸ்துவ.
ஆரம்பத்திலிருந்து அந்த நாளில் கொண்டாடுகிறவர்கள் சூரிய கடவுளை அல்ல, கிறிஸ்துவையே என்ன பண்ணாங்க? கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கும் கூட நாம் கிறிஸ்துமஸ் டிசம்பர் 25ஆம் தேதி உட்காந்துக்கிட்டு சூரிய கடவுளை நாம் என்ன பண்றது இல்ல, ஆராதிக்கிறது இல்ல, அவரை நினைவு கூறுறது இல்ல. யாரை தான் நினைச்சு பார்க்கிறோம்? இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திற்கு பாவிகளை ரட்சிப்பதற்காக என்ன பண்ணார்? பிறந்தார் என்று நாம் என்ன பண்றோம்? நினைவு கூறுகிறோம். உங்களுக்கு தெரியுமா, வரலாற்றுல இந்த நாளை கிறிஸ்துவனுடைய பிறப்பு நாளாக கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, இயேசு சூரியன் அப்படின்னு பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரோமன் கத்தோலிக் இதுல ரொம்ப ஃபேமஸ். இப்ப உங்களுக்கு புரியும், இந்த நம்ம இடையில படிச்சுக்கிறோம், இந்த இயேசு கிறிஸ்துனுடைய சிலைகளுக்கு பின்னாடி எல்லாம் இந்த டிஸ்கு வடிவுல அந்த கதிர் வீச்செல்லாம் இருக்கும், ஒளிவட்டமாக இருக்கும் என்பது என்னன்னா, அந்த ஓவர் சேஞ்சிங் பீரியட் மாதிரி இப்ப என்ன சொல்றது, சூரிய கடவுள் வழிபாட்டிலிருந்து எங்க வர்றாங்க?
கிறிஸ்துவ.
கிறிஸ்துவ வழிபாடு வர்றாங்க. இப்ப இவங்கள்ட்ட எல்லாம் எப்படி இவங்க நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இது ரோமன் தவறான அணுகுமுறை, நம்ம அதை நிரூபிக்க கூடாது. தவறான அணுகுமுறைனா, அந்த சூரிய கடவுள் அல்ல, இயேசுவே யாரு? கடவுள். ஆகவே அவர் யாரு தான்? சூரியன்கிற மாதிரி பைபிள்ல இருந்து விளக்க ஆரம்பிச்சாங்க. அதுல சில விளக்கங்கள் தான் என்னன்னா, இயேசு கிறிஸ்து வந்து சூரியன்னு பைபிள்ல எங்கெல்லாம் வருதுன்னு பார்த்துட்டு சில பகுதிகளை விளக்க ஆரம்பிச்சாங்க. முதலாவதாக இயேசு கிறிஸ்து மறுரூப மலையில என்னவாகிறாரு?
புரிந்தார்.
அவரை பத்தி அங்க விளக்கும் போது சூரியனை போல பிரகாசித்தது அவருடைய முகம், மத்தேயு 17:2.
முகம் சூரியனை போல்.
அதே போல இயேசு கிறிஸ்து மரித்த போது சூரிய வெளிச்சம் பூமிக்கு கிடைக்காமல் போய்விட்டது. ஏன்னா சூரியனே என்ன ஆயிட்டாரு? இந்த விளக்கம்லாம் தப்பு. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆதி திருச்சபையில நம்ம சூரிய கடவுளை கொண்டாடல, மெய் கடவுளாக இயேசுவை தான் கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கு அவங்களே என்ன பண்றாங்க, விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தல் 1:16 வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருந்தது. யாது? கிறிஸ்துவனுடைய மகிமை.
இப்படி அதாவது 4ஆம் நூற்றாண்டுல இயேசு கிறிஸ்து மெய்யான சூரியன் என்ன பண்ணாங்க? பிரசங்கம் பண்ணாங்க. ஏன்னா ரட்சிக்கப்பட்டு வந்திருந்தா பரவாயில்ல, மதம் மாறி வந்திருக்கிற, சரியா? ஒரு மார்க்கத்திலிருந்து மதம் மாறி வந்தவங்களுக்கு என்ன சொல்றாங்க? அது கடவுள் இல்லை, நீ வணங்கி இருந்த சூரியன் என்னது? கடவுள் இல்லை, மெய்யான சூரியன் யாரு? இயேசு கிறிஸ்து என்று இவங்க என்ன பண்றாங்க? போதிக்கிறாங்க. இப்ப இந்த செயல்பாட்டு முறை தவறுதான். ஆனா நாம இதுல இருந்து கற்றுக்கொள்கிற உண்மை என்ன தெரியுமா? ஆரம்ப விசுவாசிகளே, ஆரம்ப விசுவாசிகள் ஆரம்ப நாட்கள்ல இருந்து ஆரம்ப நாட்களிலிருந்தே கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடியவர்கள் சூரிய கடவுளை அல்ல, மாறாக இயேசு கிறிஸ்துவை நினைவு கூர்ந்துதான் அந்த பண்டிகை என்ன பண்ணாங்க? ஆசரித்தார்கள். இதைத்தான் எம்.எஸ். வசந்தகுமார் அவர்கள் சொல்லுகிற போது என்ன பண்ணுகிறார் என்றால், பண்டிகையை அவர்கள் கிறிஸ்தவ மயப்படுத்தினார்கள். புற இன மக்களுடைய பண்டிகை தான் அது. ஆனா அந்த பண்டிகை அவங்க என்ன மாத்திட்டாங்க? டோட்டல் கிறிஸ்தவ பண்டிகை என்ன பண்ணிட்டாங்க? மாத்திட்டாங்க. அதனுடைய சுவடுகள் எல்லாமே கிறிஸ்தவத்தினுடைய சுவடுகளாக என்ன பண்ணாங்க? மாற்றினார்கள். ஆனால் பிற்காலத்துல அந்த களியாட்டங்கள், மூட நம்பிக்கை எல்லாம் சேர்ந்துருச்சு. அதனாலதான் நாம கிறிஸ்துமஸ் தாத்தா, கிறிஸ்துமஸ் மரம் இதெல்லாம் வச்சு கொண்டாட வேணாம், இது இன்னும் தொடர்ச்சியாக மூட நம்பிக்கைக்கு நேராக தான் என்ன பண்ணும், நடத்தும் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்.
ஓகேவா?
அப்ப அந்த பண்டிகையை அவர்கள் கிறிஸ்துவை நினைவு கூர்ந்துதான் ஆரம்பத்திலிருந்தே என்ன பண்ணாங்க? அதனால இவங்க சொல்வது போல இந்த பண்டிகையை ஆசரிக்கிற எவரும் யாரை மகிமைப்படுத்துவதில்லை?
சூரியன்.
சூரிய கடவுளை மகிமைப்படுத்துவதில்லை. இது நமக்கே தெரியும். எந்த பெந்தகோஸ்தக்காரனாச்சும் டிசம்பர் 25 நைட்டு உட்காந்துக்கிட்டு எனக்காக சூரியனாக வந்தார் அப்படின்னு எவனா சொல்லிட்டு இருக்காங்களா? எல்லாரும் யாரைத்தான் நினைவு கூறுகிறார்கள்?
இயேசு.
இயேசு கிறிஸ்துவை தான் நினைவு கூறுகிறார்கள். ஸோ இந்த நான் 3 கேள்வி பார்த்துருக்கோமா? 3 பகுதி.
ஆமாம் பாஸ்டர்.
இந்த 3 பகுதியோட இந்த செய்தியை வந்து நம்ம முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஒரு பிரேக்குக்கு அப்புறம் அடுத்த பகுதிக்கு போகலாம். சரியா?